இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுதெல்லாம் அந்நிய மக்களுக்கு நடுவிலே அவர்களை அடிமையாய் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். பல பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காக. அந்நியர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் தவிப்பார்கள், கூக்குரலிடுவார்கள். எகிப்து தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்த ஆண்டவர் எங்கே என்று கதறுவார்கள். அப்படி மனம் திரும்பும் பொழுதெல்லாம் ஒரு இரட்சகரை ஏற்படுத்தி, ஒரு நியாயாதிபதியை ஏற்படுத்தி, அல்லது ஒரு ராஜாவை ஏற்படுத்தி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வருவார். அப்படி ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு காலகட்டம். ஏசாயா தீர்க்கதரிசி அங்கே இருக்கிறார். ஜனங்கள் தேவனை நோக்கி கதறுகிற ஒரு நேரம் வந்தது. அவர்கள் விடுதலைக்காய் ஏங்கி நின்ற பொழுது ஏசாயா மூலமாக ஆண்டவர் ஒரு அடையாளத்தை கொடுத்தார். அவர் சொன்னார், ஒவ்வொரு முறையும் இப்படி தவறு செய்து தவறு செய்து மறுபடி மறுபடி அடிமைத்தனப்பட்டு மறுபடி மறுபடி நீங்கள் கூக்குரலிட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு இரட்சகரை ஏற்படுத்தி ஒரு நியாயாதிபதியை ஏற்படுத்தி உங்களை விடுதலை செய்து மறுபடியும் கொண்டு வந்தால் சீக்கிரமாய் நீங்கள் மறந்து போய் மறுபடியும் தவறு செய்கிறீர்கள். பாவத்திலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலை உங்களுக்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துவின் இந்த பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகம் ஏழாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்திலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று வாசிக்கலாமா? ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். பாவத்திலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இம்மானுவேலாய் இந்த பூமியிலே அவதரித்த இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே பிறக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருப்பாரானால், இம்மானுவேலாக அவர் நம்மோடு கூட இருப்பாரானால், வருடா வருடம் பாவத்தை நிவர்த்தி செய்ய நாம் போய்க்கொண்டே இருக்க வேண்டியதில்லை. நிரந்தரமான ஒரு விடுதலை, ஒரே ஒரு பலி, இயேசு பலியானார். அவர் பிறந்தார் இந்த பூமியில். அந்த செய்தி நமக்கு விடுதலை தருகிறது. அதைத்தான் ஏசாயா பழைய ஏற்பாட்டிலே சொன்னார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்.
அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தது, சகோதரனே சகோதரியே, உன் பாவங்களை மன்னித்து ஒரு நிரந்தரமான விடுதலை அசுத்தத்திலிருந்து, இந்த உலகத்தின் ஆசா பாச இச்சைகளிலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை உனக்கு தருவதற்காக இயேசு இந்த பூமியிலே அவதரித்தார். அவரை நம்பி அவருடைய பிறப்பின் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு உள்ளத்திலே அவரை வைத்துக் கொள்வாயானால் ஒரு நிரந்தர விடுதலை பாவத்திலிருந்து, ஒரு நிரந்தர மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் உன் உள்ளத்திலே நிறைவாய் இருக்கும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அதை தர வேண்டும் என்று ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.